இங்க அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே.
வணக்கம்.
எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? உங்கள் வீட்டில் நைட்டு என்ன சாப்பாடு? இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து குடும்பத்தோட உட்காந்து நிலா சோறு சாப்பிட்றோம்.
ஆஹா.
அது
நான் வீடியோ போடும்போதெல்லாம் எனக்கு பொரியறது, யார் தான் திட்டுறாங்கன்னு தெரில.
டேய் அது
இன்னைக்கு வந்து நாங்கள் குடும்பத்தோட நிலா சோறு சாப்பிட்றோம். வீடியோ எடுத்தாலே அடிக்கடி பொரியறது. அந்த கருப்பாடு யாருன்னு தெரில, அது என் பிள்ளையா தான் இருக்கும். இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து கடா வெட்டுக்கு போனோம் நண்பர்களே. அங்கே வந்து மதியமும் சாப்பிட்டோம். இங்கே பக்கத்து வீட்டில் தான் கடா வெட்டு. அவங்க மறுபடியும் கொண்டு வந்து வீட்டில் சாப்பாடு குழம்பு எல்லாம் கொடுத்தாங்க. அதனால வந்து நாங்கள் எல்லாம் குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். என் பிள்ளைய வேறு சிரிக்கிறான், ஏன்னா பேச தெரிலன்னு. இது வந்து என் தங்கச்சி பொண்ணு. ஹாய் சொல்லு.
ஹாய்.
அவனை தான் தெரியும்.
சாப்பிடும் போது என்ன சொல்கிறது
அவன் என் தம்பி, என் தம்பி பொண்டாட்டி தான் கேமராமேன்.
கேமரா மேன் இல்லை, கேமரா உமன்.
இந்த டைலாக் அத்தனை தாட்டி சொல்லி உனக்கு சரணியே வர கேமராமேன் கேமராமேனுங்கிற.
காமெடி கேமரா பிடிக்கிறவங்கள கேமராமேன் தானே சொல்ல முடியும்.
ஆ
ம்.
ஐயோ, இத்தனை வருஷம் எங்களுக்கு தெரியாம பேச்சு பெருமா
தெரியல ஏத்தியா
நண்பர்களே, எங்கள் வீட்டை சுற்றி நாங்கள் வந்து டவுனில் தெருவில், தெரு கூட இல்லை, எங்கள் வீடு கொல்லை காட்டுக்குள்ளார இருக்குது. சுற்றி பாருங்கள், சுற்றி வெறும் காடு தான்.
அவுட்டரில் இருக்கு.
நடு சென்டரில் நாங்கள் இருக்கோம். சுற்றி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் கா முந்திரி கொல்லை, ஆர்எஸ்பதி முந்திரி கொல்லை இப்படி தான் இருக்கும்.
அம்மா
ம்.
தெரியவே இல்லை.
தண்ணி இல்லை, தண்ணி எடு, தண்ணி.
ம் அண்ணனுக்கு தண்ணி கூட
குடுற எருமை சாப்பாட்டை நாயிட்டு வைக்கணும் தானே, அதுக்கு ஏன் என்கிட்ட அள்ளி போடுற?
டேய்,
அதுவும் தள்ளி போடுறான்.
இல்லை இல்லை, உனக்கு தரேன்.
அதனால வந்து இது வந்து நல்லா ஒரு இயற்கையான அமைதியான நல்லா நல்லா காற்று அப்படியே குளு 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 குளுன்னு அடிக்குது.
தண்ணி வேணுமாமா?
சுற்றி வேப்ப மரமாக இருக்கா, காற்று நல்லா குளு குளு குளுன்னு அடிக்குது.
கிளி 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 கிளி.
காற்று பயங்கர காற்று, செம்ம ஜாலியாக இருக்குது. ரொம்ப அடித்தாலும் மண்ணள்ளி வந்து விட்டுரும், ஒரு மீடியமாக அடிக்குது.
ம்.
அதனால நாங்கள் நல்லா ஜில்லுன்னு இருக்குது. அப்படியே வெளிச்சத்தை மேலே வானத்தை வேடிக்கை பார்த்துட்டு, இப்போ தான் ரெண்டு ஏரோப்ளேன் போச்சு, வேடிக்கை பார்த்துட்டே சாப்பிட்டுட்டு உக்காந்துருக்கோம். நிலா சோறு சாப்பிட்றோம். உங்கள் உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நைட்டு டிஃபன் இட்லியா, பூரியா, சப்பாத்தியா?
எங்கள் வீட்டில் சிக்கன் மட்டன். சன்னி சொல்லு, உங்கள் வீட்டில் என்ன இப்போ சாப்பிட்டேன்?
தின்னுட்டு சிக்கன் மட்டன்.
ம்.
நான் மதியானம் நான் மதியானம் சிக்கன் நூடுல்ஸ் சாப்பிட்டேன்.
இது நம்ம ஓசியில் கொடுத்தாங்க தின்னுட்டு இருக்கோம். எது
ஸ்கூலில் போடுறாங்களா இப்போலாம்?
ஸ்கூலில் போடல, என் ஃப்ரெண்டு எடுத்துட்டு வந்தான்.
ஸ்கூலுக்கு தானே இருந்தா.
எல்லாரும் சந்தோஷமா உட்காந்து சாப்பிட்டாச்சு நண்பர்களே. நீங்கள் இது மாதிரி கிரா கிராமத்து வாழ்க்கை வாழ்ந்துருக்கீங்களா?
ம்
வாழ்ந்த அனுபவம் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள்.
ம்
ஆஹா,
இன்னமும் யார் இந்த மாதிரி சந்தோஷமான வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்துட்டுருக்கீங்க? இப்படிலாம் என் குடும்பத்தோட உட்காந்து யார் குரூப்பாக இப்படிலாம் சாப்பிட்றாங்க? அப்படியே நிற்க நேரம் இல்லை, உட்கார நேரம் இல்லை, சோறு திங்க நேரம் இல்லை, அப்படியே டவுனில் நின்று நல்லா சாப்பிட்டு ஓட்டிருக்காங்க.
மொண்டு வா.
ம்
யார் இதை முடிக்கிறாங்களோ அவங்க தான்
இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான
ம்
முட்டை.
லைஃப்பை யாரெல்லாம் அனுபவிச்சிங்க கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆ யார் நான் குடிக்கல, உன்னோட இருக்கட்டும், நீ போயிட்டு வா.
ஆ, எவ்வளோ நேரம் தான் குடிக்காம இருக்கீங்க?
ம்
ஏ இப்போ தண்ணி மண்டுரோட போடா, நீ குடிக்கலனாலும் மொண்டுட்டு வா. எத்தனை டைம் நாங்களே மொண்டு வந்து வைக்கிறது.
சரி போயிட்டு வா.
போடா
எங்களை ஏமாத்துறான் நண்பர்களே அஜய் வந்து.
இருக்கு தண்ணி மட்டும்.
ஏய்,
போ. அண்டா தண்ணி குடிச்சு குடிச்சுட்டு போய் போ.
அஜய்க்கு அஜய்ன்னு பேர் வச்சதுக்கு பதிலா தண்ணிக்கு என்ன பேர் வச்சிருக்கலாம்.
ம்
அவ்வளோ தண்ணி ஊற்றிட்டான்
சோறே திங்க மாட்டான். எங்க இருந்தா கொள்ளுதுன்னு தெரியல. தண்ணியவும் ஊத்துனோம் கடை கடைன்னு குடிச்சோன்னு குடிக்க மாட்டான். ஒரு வாய் ஊத்தி ஒரு ரெண்டு கண்ணமும் இப்படி உப்பிட்டு
தண்ணி ஊட்டி மாதிரி.
டே வா ஃபுல்லா வச்சுட்டு திணறி திணறி குடிப்பான்.
அதே
ம் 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 முழுங்குவான்.
இது பேர் தேடல முக்கல்.
நான் சொல்லுவேன், இப்படியே வாயால் வர்ற அளவுக்கு வா ஃபுல்லாக ஊற்றி வச்சுட்டு இருக்கேன், மூச்சு நின்றுடும்டா, இது மாதிரி குடிக்காதடா அப்படின்னு சொல்லி.
ஏ
குடிக்கிறவன் பொறுமையாக குடிக்கிறது ரைட்டு, கொஞ்சமாக ஊற்றி அதை ஒரே வாயில முடக்குன்னு முழுங்க மாட்டான்.
ஏ
ஏய் அது ஒரு வாய் வச்சிருக்கான்ல, அதை மூணு டைம் முழுங்குவான், கொஞ்சம் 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 கொஞ்சமாக.
இன்ஸ்டால்மெண்ட்ல
நாங்களும் நிறைய டைம் சொல்லி பார்த்துட்டோம். அவன் தண்ணி குடிச்சாலே நான் எதிரில் நிற்க மாட்டான். உப்பு உப்பி வச்சுட்டு குடிக்கிறானா.
துப்பிட்டாடா. ஜெய்.
சந்தையில் எனக்கு இது ஒரு
சஞ்சய் குடியா?
இன்னைக்கு சந்தைக்கு போகல, இன்னைக்கு எங்கள் ஊர் சந்தை.
ஐயே அத சும்மா.
சரி ஓகே நண்பர்களே, உங்களுக்கு இந்த மாதிரி சந்தோஷமான ஒரு அனுபவம் வாழ்ந்துருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V Ajay Son of Vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Okay bye.
Okay bye. ஏன் நாய்க்கு தான் ஒரு தட்டு இருக்கு, அதில் வச்சா நான்
அட கட் பண்ணுங்க. அப்பா.
இது இடம் சுத்தமாக இருக்கு. அது என்ன பாப்பா சாப்பிடலையா?
உள்ளே விட போகிறேன்னு போச்சு, வரவே இல்லை. அழுத்திட்டியா?
ம்.
அதான் ஜாலியாக இருந்துச்சு. ரீல்ஸ் தானே? ம்
லாங் வீடியோவா?
தண்ணி இல்லை.
லாங் வீடியோன்ட்டு பக்கத்துல இருந்து இருக்கிற லாங்கில் போயிடு.
பிரகாஷ்.
வந்துட்டான் முதலாளி, முதலாளி வந்துட்டான்.
பார்க்குறான்.
யார் அது செல்போனில்?
இரு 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 இரு.
அனைவருக்கும் வணக்கம்.
உன் மூஞ்சி மட்டும் தான் தெரியுது. நீ எடுக்கிறியா?
அவனு சேர்த்தடும்ல.
கடவுளே கடவுளே கடவுளேங்கிறான். கடவுளே உங்க தலை.
கைரே கயிறே.